அறியாமை காலத்தில் நாங்கள் தவறு செய்துவிட்டோம். எங்கள் குழந்தைகளை யூதர்களாக வளர்க்க முன்பு அனுமதித்தோம். அது தவறு என்று உணர்ந்துள்ளோம். எனவே எங்கள் குழந்தைகளை நாங்கள் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தில் இணைத்து விடுகிறோம் என்று மதினா முஸ்லிம்களில் சிலர் நபி அவர்களிடம் கோரிக்கை வைக்கின்றனர். அப்போதுதான் இந்த வசனம் இறங்குகிறது. இந்த மார்க்கத்தில் எவ்வித வற்புறுத்தலும் இல்லை, வழிகேட்டிலிருந்து நேர்வழி தெளிவாகிவிட்டது. இந்த சம்பவம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்க அபுதாவூத் என்ற ஹதீஸ் கிரகந்தத்தில் 2307வது ஹதீதாக பதியப்பட்டுள்ளது. இது ஆதாரபூர்வமான நபிமொழியாகும். சொந்த பிள்ளைகளின் மீதே தாய் தகப்பன் தங்களின் கருத்துக்களை திணிக்க திருக்குரான் அனுமதிக்காத போது அந்நியர்களை மார்க்கத்தை ஏற்க வாளை தூக்க சொல்லியிருக்குமா? எனவே குரானின் அடிப்படையில் கட்டாய மதமாற்றம் செய்வதற்கு வாளை எடுப்பது இஸ்லாமிய நடைமுறை கிடையாது என்பதை விளங்கிக் கொண்டோம்.